വിളിക്ക്.
எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா?
അല്ല, ഉച്ചയ്ക്ക്
ആ പറയണ്ടോ? ചാണകാകെ മതി. ഒരു ബക്കറ്റ് ചാണകം ധാരാളം.
நேற்று தான் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, இந்த தெளிக்கலாம் மாட்டிங்களா, கோலம் போட மாட்டீங்களா?
ഉടുപ്പ് അടിക്കട്ടോ.
அந்த பாருங்க, சாணி 2 பக்கெட்டு ஃபுல்லாக தெளிக்க போகிறாங்க.
ഒരു ബക്കറ്റ് ആ കൊട്ടയിലേക്ക് ആ രണ്ടാളെ കളിക്കാൻ കഴിക്കും.
மணி 8:30 தான் ஆகுது. வெயில் பாருங்க, கண்ணை கூசு.
ചാണകോ
எங்கே போய் எடுத்துகிட்டு வந்தீங்க?
ചാണകല്ലേ?
ஃப்ரெண்டு வீடு இருக்கா?
பைசாவா?
ആ
ஃப்ரீ தானா?
காசு வேற கொடுக்கணும்.
പറഞ്ഞ
എടുത്ത് ചേർന്നേ ഇതിലേക്ക് കോരിട്ടുണ്ടേ.
ആര്? അത് ശരി. ആ പൊടിക്ക് വേണ്ടിട്ടോ.
ஆ ஆ என்னது இது? பப்பாளியா? ம்,
ഒരു
ஃப்ரூட்ஸா?
നാരങ്ങ വേണ്ട, നാരങ്ങ കൊണ്ടില്ല. അച്ചാറോടെ നല്ലത്.
இது ஒரு எலுமிச்சை பழமா? ஜூஸுக்கா?
ഏയ് പുളി ഉണ്ടാക്കിയതാ. പുളിയാ? അതെ, അച്ചാറിടാൻ പറ്റും. തോല് എത്തി കളയണ്ടല്ലേ? തോല് ഭയങ്കര വിലാണ്.
വേണ്ട, ഈ വായ കാര്യം കഴിക്കും. എന്നാ വെള്ളം വെച്ചു, എന്നാ വെള്ളം വെച്ചേ.
இது என்ன பண்ணுவீங்க?
കിട്ടോ?
അച്ചാറിടണം.
ஜூஸா?
വെള്ളം വെച്ചേ.
ഊരുക്കാം.
ம்,
കിട്ടോ?
ஊறுகாக்கு.
ഇത് അവിടുന്ന് കൊണ്ടുവന്നാണല്ലോ മണ്ണ് മാറ്റുന്നത്.
ഏ ആ ആ
காலையிலக்கு இட்லி சாம்பார் பிஸியாக ஓடுது.
ആ നാളെ നാളെ ചേര അടിച്ചാൽ മതി കേട്ടോ.
മണ്ണ് കിടക്കണ.
മണ്ണൊക്കെ എടുത്തില്ലേ?
இட்லி ரெடி ஆயிருச்சு.
അല്ലേ കൊച്ചു കൊച്ചോ
சாம்பாருக்கு பருப்பு.
നാളെ ഒന്നിച്ച് തരാട്ടോ.
இந்த அளவுக்கு ஓரளவுக்கு சூடு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் மதியம்லாம் கொளுத்துனா.
பாப்பாவோட பிறந்த நாளுக்காக வீடு வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. விளக்கு வச்சுட்டாங்க. எங்கெல்லாம் விளக்கு அணைஞ்சிருச்சு. 8:45 ஆயிருச்சு இல்லையா? இது உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டாங்க, காற்றுல அணையுதுன்னு சொல்லிட்டு.
வாரி வச்சு
காலையில் போட்ட டீ இது. வெங்காயம் பச்சை மிளகாலாம் இப்போ வந்துட்டு பூண்டெல்லாம் அரிஞ்சது, தேங்காய் எண்ணெய்.
யாரு மேமா? சுதியோட
അത് വെച്ചേരാൻ പറഞ്ഞാൽ.
மேமா கொஞ்சம் நல்லா காற்று வீசுது இப்போது, தெரியுதுங்களா? மரம்லாம் அசையுது. அதனால நல்லா இருக்குன்னு வெளியில் வந்திருக்கேன். காற்று தான் இங்கே பிரச்சனை. நைட்டெல்லாம் வோல்டேஜ் ப்ராப்ளம் வேறு. மோட்ரு போட்டிருக்காங்க, ரொம்ப வழியுது. எங்கள் மூணாவது மாமியார் வீட்டில். எங்கள் நாலாவது மாமியார் அங்கே இருக்காங்க. எங்கள் மாமியார் இப்போ தான் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. எங்கள் மச்சனோட ஸ்கூட்டி பாருங்கள், பைப்பில் துபாய் போச்சுன்னா ஃப்ரெண்டு கிட்டே கொடுத்துட்டு போயிடுது. அது வரும்போது மட்டும்தான் வரும். ஆக்சுவலி இவர் வந்துட்டு வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் இருக்கும். ஆனால் அதுலேயே பாதி நாள் அவர் வந்துட்டு அந்த ஊர் இந்த ஊர் அங்கே இங்கேன்னு ஊரை சுற்ற போயிடுவாங்க. இதுக்கு ஒரு ஸ்கூட்டி வேறு. இன்னும் கீழெல்லாம் போகலை, போகணும். இந்த ஜென்மத்தில் நான் சாம்பார் செஞ்சு அதை நீங்கள் சாப்பிட்டா மாதிரி தான்.
എത്തിക്കട്ടെ.
எத்தனை விசில் வேணுமேம்மா?
അറിയില്ല, എനിക്കറിയില്ല.
பருப்பு
പരിപ്പധികം വേവില്ലാത്ത പരിപ്പാണ്.
ஆ ஒரு 4 மதியா?
അത് മതി, നാലോ അഞ്ചോ മതി.
அப்போ 5.
എവിടേക്കാ?
ஏன்னா இங்கே மத்து கிடையாது கடையிறதுக்கு. மத்து இல்லை கடையிறதுக்கு. அப்போ 5 விசில் கண்டிப்பாக வச்சாகணும். பருப்பு நல்லா வேகணும்.
കുട്ടികൾക്ക് ശേഖരം പാടില്ല. അവർക്ക് ഇഷ്ടമാണ്.
ஆ.
അവർക്ക് ഇഷ്ടം നല്ല പഴമേ. കുട്ടികൾക്ക് കൊടുക്കാൻ പറ്റുന്ന പഴമാണേ.
ஆ.
കുന്നം പഴമാണേ അവർക്ക്.
இப்போ இது அஞ்சு வீட்டுக்கு பார்சல் பண்ணுறாங்க சித்தி.
என் பழைய பாஸ்போர்ட் பார்த்தீங்களா?
ஏதா?
வச்சிருக்கு.
அப்போ புது பாஸ்போர்ட் எங்க?
அது என்கிட்ட இருக்கு. அதனால தான் எப்படி சொல்லுவேன்?
ஆ, எங்க பாருங்க, துபாய்க்காரர் அவருடைய பாஸ்போர்ட் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
കണ്ണം പറയണ്ടേ, സിറജിന്റെ പാസ്പോർട്ടല്ലേ ഇത്? സിറജിന്റെ പാസ്പോർട്ടല്ലേ ഇത്?
யாரு?
ஆ, கண்ணா.
പാസ്പോർട്ട് എനിക്ക് വേണം, പാസ്പോർട്ട് എടുക്കാൻ.
ம், ஆ, படிச்சுட்டு வரட்டும் பாஸ்போர்ட்டு.
പാസ്പോർട്ട് അവിടെ കഴിക്കുന്നുണ്ട്. ചായ ഒന്നും കൊടുക്കില്ല. പോയി മണിയൊക്കെ ചായ അല്ലേ, വെള്ളം കൈ കൊടുക്കും. ഈ വേനൽക്കാലം ചായ കുടിക്കാറാ? അവിടെ സോഡ കൊടുത്താലാ വേണ്ട.
അഫക്കട്ടെ. ആ, ഒരു നാലഞ്ച് ദിവസത്തെ வந்து.
വലിയ പാട്ട് പണി നോക്കി.
ആ. എത്ര മണിക്ക് മേമ ഫംഗ്ഷന്? എത്ര മണിക്ക് ഫംഗ്ഷന്?
ഫംഗ്ഷൻ നേരത്തെ തുടങ്ങും.
ആ.
എപ്പോഴൊക്കെ അപ്പൊ തുടങ്ങാൻ?
12 മണിക്കോ?
അല്ലല്ല, ഇന്ന് എന്തൊക്കെ ആവില്ലേ?
ആ. അല്ല, കേക്ക് കട്ടിങ് ഉണ്ടല്ലോ.
കേക്ക് കട്ടിങ് അത് കഴിഞ്ഞാൽ, രാവിലത്തെ കഴിഞ്ഞാൽ.
രാവിലത്തെ അമ്പലத்துக்கு പോകണം, പിന്നെ കേക്ക് കട്ടിങ് ഉണ്ട്.
അമ്പലത്തിലേക്ക് പോണ നിങ്ങള്?
ആ.
കഴിക്കല് പോണ?
നമ്മളെങ്ങ
ആ.
പിന്നെ വേറെ എന്താ അമ്പലം പോവാ?
ആ അമ്പലം പോയ നാളെ.
ആ, ഈ അമ്പലം.
നാളെ ചൊവ്വാഴ്ച അല്ലേ?
ആ.
ബുധനാഴ്ച.
ആ, ഇന്ന് തിങ്കളാഴ്ച.
ഏതെങ്കിലും അമ്പലത്തിൽ പോകണം.
ഇല്ല, ഈ അമ്പലத்துக்கு.
ആ, അത് പോയിക്കോളും. അവിടെ പോയി തൊഴുകണം.
ആ, ഇല്ല, മുളയങ്കാവും പോവാം നമുക്ക്.
ആദ്യം മുളയങ്കാലം പോണത്.
ആ.
കുട്ടിയെ മുളയങ്കാവ് തൊഴിച്ചില്ലത് അവരെ.
ആ, പോയിട്ടില്ല, കൊണ്ടുപോയിട്ടില്ല.
അവിടെ തൊഴിക്കേണ്ടത്.
ആ.
ആദ്യം നമ്മളെന്താ പറയാ, നമ്മുടെ തട്ടകത്തെ പോലെ തന്നെയാണ്.
ആ.
അപ്പൊ നമ്മൾ അവിടെ കണ്ട് തൊഴിച്ചിട്ടാണ്.
ആ.
നമ്മള് നിങ്ങൾക്കെന്താ ചടങ്ങ് അറിയില്ല. ഞങ്ങളൊക്കെ 8 മാസം കഴിഞ്ഞാൽ ഒരു അമ്പലത്തിൽ പോക്കുണ്ട്.
ആ.
അത് കഴിഞ്ഞാൽ കുട്ടിയുടെ ചോറൂണ് കഴിഞ്ഞാൽ കുട്ടിക്ക് കുട്ടിയുടെ തൊണ്ട് കാട്ടി കൊടുക്കാൻ പറയും അമ്മയ്ക്ക്.
ആ.
ചിരിച്ചുള്ള തൊണ്ട് കാട്ടി കൊടുത്താൽ അവിടെ തൊഴിക്കണം പറയും.
ആ.
ചിരിച്ച മുഖം കുട്ടിക്ക് കാട്ടി കൊടുക്കണം പറയും.
ആഹാ.
അപ്പൊ അവിടെ കൊണ്ട് തൊഴിക്കണം.
ഓ.
പിന്നെ അമ്പലങ്ങളെ മുളങ്കാവ് പുഴ എവിടെ പോകാൻ പാടില്ല.
ഓ, ഇപ്പൊ നമുക്ക് നാളെ മറ്റന്നാൾ കൊണ്ടുപോകണം കുട്ടിയെ.
ആ, നിങ്ങളൊക്കെ പൊക്കോളും.
ആ, മേമ വന്നിട്ടില്ല.
ഞാനും ഇല്ല, ഇവിടെ തിരക്കാവില്ലേ?
ആ.
പണിയില്ലേ രാവിലെ?
ഓ.
ചുട്ടകം വെക്കണം.
ம், எங்க பாருங்க, அஞ்சு வீட்டுக்கு பார்சல் பண்றாங்க சித்தி.
അവിടെ ചെറുതില്ല.
ம்.
നമുക്കിതൊക്കെ മതി. വേറെ ചെറുപ്പം കുട്ടികൾ തിന്നോട്ടെ.
ம், இங்கே தரவாடு வீடுல நிறைய பேர் வராங்களா? ஸ்பெஷலி எங்கள் மூத்தார் வந்துட்டு இங்கே தான் வந்து சாப்பிட்டு போவாங்க. ஸோ அதனால் இங்கே கொஞ்சம் நிறைய வைப்பாங்க. இங்கேயும் ஆளுங்க இருக்காங்க. ஆனால் எல்லாரும் வரும்போது போகும்போது அது இதுன்னு ஒன்று இருப்பாங்க இல்லையா? அதான்.
കുട്ടി പോയി തിന്നുവല്ല പഴം.
ആ, ഇന്നലെ വൈകുന്നേരം ഞാൻ കൊടുത്തു. പഞ്ചസാര ആ കുറച്ച് നെയ്യും കൂട്ടിയിട്ട് കൊടുത്തു.
ഇട്ട് വെക്കണ്ട കേട്ടോ കുട്ടിക്ക്.
ആ.
കുട്ടിക്കൊക്കെ എടുത്ത് കൊടുത്താൽ മതി.
ആ, റിത്ത് കഴിക്കും.
ഇത് മാറ്റി ഒന്ന് പുഴുങ്ങാളെ അതിന് ഒരു രണ്ടെണ്ണം അത് കേടുന്നേ.
என்ன வாங்கினாரும் ஒன்று கொடுக்கணும்.
പഴം ഉണ്ടായിരുന്നു, ഓരോ എല്ലാവർക്കും കൊടുത്തു. ഇഷ്ടം പോലെ പഴം ഉണ്ടായിരുന്നു.
ம்.
സുധ അച്ഛൻ്റെ വീട്ടിൽ നിന്ന് കൊടുത്തിട്ട് എല്ലാവർക്കും ഓരോ കൊല പഴം കൊടുത്തു ഞാൻ.
ஓ. ம்.
അവള് പോയിട്ട് ഒരാഴ്ച കഴിഞ്ഞിട്ടാ വന്നു, രണ്ടാഴ്ച കഴിഞ്ഞിട്ടാ വന്നു അവർ കൊടുത്തു.
பழம்.
ആ, അവനെന്ത് ചെയ്യാനാ?
ம். അപ്പം ഞങ്ങൾക്ക് കിട്ടിയിട്ടില്ല.
ആ, ഇല്ല തന്നെയാണ്. ഇവനോട്ടും പോയപ്പോഴേക്ക് ഇല്ല.
അവർക്കും കിട്ടിയില്ല. ആ.
അബി അവർ കൊണ്ടുപോയി.
അബിക്ക് കൊണ്ടോ?
അബി കൊണ്ടുപോയി.
ആ, ഇല്ല.
ആ, ശരിയമ്മയ്ക്ക് കിട്ടി.
ആ.
ഇല്ല, അത് കുറച്ചേ കിട്ടിയുള്ളൂ.
ம்.
എലി കടിച്ചിട്ടുണ്ട്.
இது எங்கள் மேமா இருக்காங்கல்ல, அவங்க ஹஸ்பண்ட் வீட்டிலேருந்து வந்திருக்கு, அதை சொன்னாங்க. இப்போ இது எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுப்பாங்க சித்தி.
ഇത് അമ്മയ്ക്ക് കൊടുക്കും. അമ്മുവാ പോയി ഇത് കൊടുത്തതാ നമ്മുടെ കൊണ്ടുത്തതാ. പോയി പോവാണ്. അന്നാ അവരെ കൊടുക്കും.
എന്ത്?
കുട്ടികളെ മേടിച്ചു. അവള് കുളിക്കട്ടെ, അവള് കുളിക്കട്ടെ, കുളിക്കട്ടെ.
ആ, കുറച്ചുകൂടി വരും.
കുട്ടി കൊണ്ടുപോകാ.
അത് കവറിൽ.
ഇതെന്താ ഇവിടെ പോയി കിടന്നത്? ഇതെന്താ? ആ.
Cleaning process.
ഓ, ആ,
எல்லார் வீட்டுக்கும் பார்சல் பண்ணிட்டாங்க. இப்போ சித்தி ரெண்டு சித்தி வீட்டுக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த மாமியார் வீட்டுக்கும் இந்த மாமியார் வீட்டுக்கும் கொண்டு போகிறாங்க. எங்கள் மாமியார் வீட்டுக்கு பாப்பா கொண்டு போயிட்டாங்க. வாங்க நம்ம சாம்பார் செய்கிற வேலை பார்ப்போம். ஓ,
അര വീട്ടിലേക്ക് മൂടിയിട്ട്.
சாம்பார் ரெடி ஆயிருச்சு. அங்கே இட்லி இருக்குது. இட்லி வித் சாம்பார் காலையில் டிஃபன். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். அங்கே வீடு கிளீனிங் இருக்குது. பாப்பாவோட பிறந்த நாளுக்காக பலமாக ரெடி ஆகுது. அது என்னென்னா, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் எப்போ வரும்னு தெரியல. பாப்பாவோட பிறந்த நாள் தான். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் இல்லை, இன்னும் ஒரு ஆகும், ஒரு 14-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் பசங்க யாராவது பெரிய பொண்ணுங்களா ஆனாங்கன்னா அப்போ இருக்குது, அவ்வளோதான். அதோட எங்கள் மச்சனா கல்யாணம் இருக்கும்.
எந்த பேக்கு தான் அபிக்கு கேட்டாங்க.
இது கிடையாது.
ஆ இருக்கா?
இதுல புதுசு வாங்குது.
ஓ,
அது ஜிப்பு சரியில்லை.
அப்போ எந்த பேக் அபிக்கு? எங்கள் மூத்தார் பையனுக்கு பேக்கு.
ഇതെന്തത്?
കാണാൻ കളിച്ചിട്ട്
നാളെ എടുത്താ പോരെ?
അല്ല, അവിടെ പ്രത്യേകം പറഞ്ഞു ഉണക്കം ചെമ്പ് ഒരാവശ്യമുണ്ടത്.
பிறந்த நாளுக்காக எல்லா பலமும் எப்படி ரெடி ஆகுது பாருங்க. பர்ஸ் ரொம்ப கனமாக இருந்துச்சுன்னா இப்படி கொடுத்துக்கோ, நான் வேணா வச்சுக்கிறேன்.
100 ரூபா தான் இருக்கு. இது அங்கத்தி 100 ரூபா.
காட்டு.
வேறு 110 ரூபா.
110?
ഇത് വെക്കാനേ, മുറുക്കാൻ വെക്കാനേ,
ம்
ஐ, இதில் எது 100 ரூபா?
മുറുക്കാനും തടി വെക്കാൻ.
ம்,
ഇതെന്താ അത്?
100 ரூபா, 110. இது 100 ரூபா வேணாமேம்மா.
100-ഓ?
ஆ, இது 100, இது 10.
100 എത്ര ഉണ്ടോ അത്? 100 പറഞ്ഞ
100 കറക്റ്റ്. ഇവിടുത്തെ 2500.
2500?
ആ
ஓ my God, Suthi அப்படியே குத்துரு எனக்கு. எல்லாரும் பார்த்துக்கோங்க. எந்த நாட்டோட காசு இது?
UAE.
അത് എവിടുന്ന് മാറ്റാം?
ഇതിനെ മാറ്റി നിൽക്കുക. അവിടെ പോയിട്ട് ചെലവില്ലേ?
അത് ശരിയാ, അത് ശരി,
யாராவது பார்க்குறவங்க பார்த்துக்கோங்கப்பா, வெளிநாட்டு காசு.
അവിടെ പോയി കഴിഞ്ഞാൽ ശമ്പളം കിട്ടുന്ന ഓടിക്കണ്ടേ?
അത് ശരിയാ.
അതിന് മാറ്റി വെച്ചായിരുന്നു.
2500 ரூபா மொத்தம். இதை எப்படியும் திருப்பி காட்டுறேன் நான். 100 தான் போட்டிருக்கு. ம், ஸோ இது வந்துட்டு
അയ്യോ, റിപ്പോർട്ട് എഴുതാൻ കൊടുക്കുന്നില്ല.
என்னென்னு கொடுக்க போகிறேன்? மெடிக்கல் லீவா?
ஆஹா, லாஸ்ட்டாக வேலை பார்த்தேன்ல, போய் செக் பண்ணிட்டு வந்தேன் என்ன ஏதுன்னு.
ஆ ஆ, இங்கே பாருங்க, அந்த ஊர் இங்கே காந்தி தாத்தா மாதிரி இவர் நினைக்கிறேன் நான். ஷேக்கு தானே இவரு?
ம்,
முகமது ஷேக்கா?
முகமது ஷேக்.
பேர் என்ன இவர் பேர்?
அது ரொம்ப லெங்க்த்தாக இருக்கும்.
பரவாயில்ல சொல்லு, உனக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னுட்டு.
எனக்கு தெரியல, எனக்கு தெரியல. முகமது பின் சயீத் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இதுல.
இந்த காசு வச்சுன்னு இருக்க இவர் யாருன்னு உனக்கு தெரியல. ஆ, என்னடாம்மா தங்கம்? ஐ, என் தங்கம் எங்க இருக்கு? தா இருக்கேன். சரி, என்ன பத்திரமா வச்சுக்கோ. 2500 ரூபாய்
அங்கே போயிட்டு சம்பளம் கிடைக்கிற வரைக்கும் இதுதான் இது.
ஓட்டணும். ம்
വർഷം പാത്രങ്ങളൊക്കെ കൂട്ടാൻ ഒഴിച്ചേക്കാനൊക്കെ
ம், அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. சாப்பிடலாம். சாணி தெளிக்கிறதுக்கா?
കലക്കാൻ വേണ്ടിയിട്ട്
ஆ, ஏதோ பொருள்லாம் வைக்கணுமா அதுக்கா?
കലക്കണ്ടേ? അപ്പൊ കലക്കിട്ടേ.
ஆ, ஓகே. ஏய் சாப்பிடு பாப்போம், ரெடியாக இருக்கு பாரு, ஓடு, நேரம் ஆகுது பாரு, போங்க. எங்கே எங்கள் ஆத்துக்காரரு?
சுத்தம் தெரியும்.
ஆ.